வணக்கம், Sree Balaji and Co, Coimbatore RS Puram. இன்னைக்கு பார்த்தீங்கன்னாக்கா கோல்டோட ரேட் வந்து தாறுமாறாக ஏறிக்கிட்டு இருக்குது. மக்கள் நிறைய பேர் வந்து நகை செய்யலாம் அப்படிங்கிற பிளான்ல இருப்பீங்க. ஆனால் அந்த விலை ஏற்றத்தினால நிறைய பேர் வந்து கொஞ்சம் தடங்களாக இருக்கும். பாலாஜி அண்ட் கோல என்ன ஒரு ஆஃபர் இப்போ அப்படின்னு கேட்டீங்கன்னா, 30/3/2024ல இருந்து 10/4, அதாவது ஏப்ரல் மாதம் 10ஆம் தேதி நாள் வரைக்கும் இப்போ இந்த ஆஃபர் நாங்கள் கொடுக்குறோம். எப்படின்னாக்கா உங்களுக்கு வந்து நகையாக நீங்கள் சேமிக்கிறதாலும் சேமிச்சுக்கலாம், காயினாக வாங்குறதா வாங்கிக்கலாம். ஒரு கிராமுக்கு வந்து இன்னைக்கு உள்ள மார்க்கெட் ரேட்டு, கரண்ட் ரேட் என்னன்னு கேட்டீங்கன்னா 6370 ரூபா கரண்ட் ரேட்டுங்க. அது பிளஸ் ஜிஎஸ்டி வந்து 191 ரூபா வருது. எல்லாம் சேர்த்தீங்கன்னா 6561 ரூபா வருது. இப்போ நாங்கள் என்ன பண்றோம்னாக்கா உங்களுக்கு வந்து 211 ரூபா ஒரு கிராம் மேல கம்மியா கொடுக்குறோம். அதாவது நீங்க காயினா வாங்கிக்கலாம், காயினுக்கு உண்டான மேக்கிங் சார்ஜ் வந்துடும். நகையா வாங்கினா நகைக்கு உண்டான மேக்கிங் சார்ஜ் வரும். ஆனா கிராம் ரேட்ல இருந்து 211 ரூபா உங்களுக்கு நான் வந்து கம்மியா தர்றோம். இது டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன் தான். நீங்க வந்து கோல்டா வேணாலும் காயினா வாங்கி வச்சுக்கலாம், இல்லைனாக்கா நகையானாலும் நகை பண்ண ஆர்டர் கொடுத்தாங்கன்னா ஆர்டர் பிளேஸ்ல உங்களுக்கு நாங்கள் பண்ணி கொடுத்துருவோம். இந்த ஆஃபரை வந்து 10 நாளுக்கு நான் கொடுக்குறோம். யாரெல்லாம் உங்களுக்கு ஒரு கிராம் தங்கமா இருந்தாலும் ஒரு கிராம் தங்கம் நீங்க வந்து வாங்கிக்கலாம். ஜிஎஸ்டி நாங்களே கட்டிக்கிறோம். அந்த ஜிஎஸ்டியோட அமௌண்ட்டும் பிளஸ் 20 ரூபா கோல்டு ரேட்ல இருந்து கம்மியா உங்களுக்கு தருவோம். யாரும் உங்களுக்கு வேணாலும் கீழே உள்ள டிஸ்கிரிப்ஷன் நம்பர் கொடுத்துருக்கேன், அதை பார்த்துக்கோங்க. எங்களுடைய பாலாஜி அண்ட் கோ பேஜை வந்து லைக் பண்ணிக்கோங்க. எங்களுடைய பாலாஜி வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கமெண்ட்ல எது வேணாலும் நீங்க சந்தேகம் கேளுங்க சொல்றேன். எங்களுடைய ஃபோன் நம்பர் கொடுத்துருக்கோம், நீங்க கான்டாக்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.